ஹலோ மக்களே, welcome to Karthi news. நேற்று ஆர்ஆருக்கும் டிசிக்கும் நடந்த ஒரு சூப்பர் மேட்சை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். மேட்ச்சு டை ஆகி ஃபஸ்ட்டு சூப்பர் ஓவருக்கு போய் டெல்லி வந்து ஒரு த்ரில்லிங்கான மேட்சை ஜெயித்தாங்க. இதில் நம்ம என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டாஸில் R R captain Sanju Samson first bowling எடுத்தார். இது வந்து ஒரு நல்ல டெசிஷன் தான் அப்படின்னு ஸ்டார்டிங்லேயே தோணுச்சு. ஏன்னா அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில் பேட்டிங்க்கு வந்து ஒரு பேரடைஸாக இருக்கும். ரெண்டு டீமுமே வந்து அன்சேஞ்சு டீமோட ஃபஸ்ட்டு போனாங்க. டிசி பேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணாலும் அபிஷேக் போரல் வந்து முப்பத்தேழு பாலில் நாற்பத்தொம்போது ரன் அடித்து செம ஸ்டார்ட் கொடுத்தாரு. கேஎல் ராகுல் முப்பத்தி ரெண்டு பாலில் முப்பத்தி ரெண்டு ரன் எடுத்து ஸ்டெடியாக ஆடினார். ஆனால் ஜோஃப்ரா ஆர்ச்சர் கிட்ட அவுட் ஆகிட்டார். அக்ஷார் பட்டேல் வந்து பதினாலு பாலில் முப்பத்தி நாலு ரன்னும், ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் வந்து பதினெட்டு பாலில் முப்பத்தி நாலு ரன்னும் அடித்து கடைசி வரைக்கும் நாட் அவுட்டாக இருந்து டெத்தில் செம்மையாக அடித்து டீமோட ஸ்கோரை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஆர்ஆர் பவுலிங்கில் சந்தீப் சர்மாவோட கடைசி ஓவர் வந்து செம்மையாக அடித்தாங்க. இருபத்தி மூணு ரன்னு போ கொடுத்து நோ பால் நாலு வைடு அப்படின்னு போட்டு எப்பா சீக்கிரம் முடிப்பாங்கிற நிலைமைக்கு போச்சு. சந்தீப் சர்மா அந்த ஓவரில் இருபத்தி மூணு ரன்னு கொடுத்ததுனால டெல்லி வந்து இருபது ஓவரில் நூற்றி எண்பத்தெட்டு ரன் எடுத்தாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் பவுலிங்கில் ஆர்ச்சர் ரெண்டு விக்கெட்டும் சந்தீப் சர்மா ஒரு விக்கெட்டும் எடுத்தாங்க. நூற்றி எண்பத்தெட்டு ரன்னையும் சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ். இப்போது ஆர்ஆர் சேசிங்கில் யஷஸ்வி ஜெய்ஸ்வாலும் சஞ்சு சாம்சனும் செம ஸ்டார்ட் கொடுத்தாங்க. ஜெய்ஸ்வால் மிச்சல் ஸ்டார்க்கை செம்மையாக அடித்து சிக்ஸு ஃபோர்னு ஆரம்பித்தார். ஆனால் சாம்சனுக்கு ஒரு சைடு இன்ஜுரி வந்ததுனால அவர் ரிட்டையர்டு ஹர்ட் ஆனார். நிதிஷ் ராணாவும் யஷஸ்வி ஜெய்ஸ்வாலும் ஹாஃப் செஞ்சுரி அடித்து மேட்சை முன்னாடி எடுத்துகிட்டு போனாங்க. கடைசி ஓவரில் ஒம்பது ரன்னு தேவைப்பட்டுச்சு. கையில் ஆறு விக்கெட் இருந்தது. மிச்சல் ஸ்டார்க் வந்து கடைசி ஓவரை போட்டார். இதுதான் மேட்சோட டேர்னிங் பாயிண்ட். அஞ்சு யார்க்கர் போட்டார். நிதிஷ் ராணாவை அவுட் பண்ணி கடைசி பாலில் துருவ் ஜூரல் வந்து ரெண்டு ரன் எடுக்க முடியாமல் மேட்ச் டையாச்சு. இருபது ஓவரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் நூற்றி எண்பத்தி எட்டுக்கு நாலுன்னு எடுத்தாங்க. ஸ்டார்க்கோட பவுலிங்கை மேட்ச்சில் யாராலையுமே அடிக்க முடியல கடைசி ஓவரில், அந்த அளவுக்கு போச்சு. இதுக்கடுத்து Super Over ஆரம்பிச்சது. இப்போது ஆர்ஆர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாங்க. யஷஸ்வி ஜெய்ஸ்வாலும் ரியான் பராகும் ஷிம்ரான் ஹிட்மயரும் வந்தாங்க. ஸ்டார்க்கு மறுபடியும் பவுலிங் போட்டார். ஃபஸ்ட்டு பால் டாட்டு, அடுத்த பால் ஃபோருன்னு வந்தாலும் ஒரு நோ பால் போட்டு ரியான் பராக் வந்து ரன் அவுட் ஆனார் அடுத்த பாலில். அதுக்கு அடுத்த பாலே வந்து ஜெய்ஸ்வாலும் ரன் அவுட் ஆக ஆர்ஆர் வந்து அஞ்சு பாலில் பதினோரு ரன் மட்டுமே எடுத்தாங்க. ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு ரன் வரைக்கும் எடுத்திருக்க வேண்டிய சூப்பர் ஓவரில் தேவையில்லாமல் ரன் அவுட் ஆகி அஞ்சு பால் மட்டும்தான் ஆடினாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ். டிசி பக்கம் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ், கேஎல் ராகுல் வந்தாங்க. சந்தீப் சர்மா பவுலிங் போட்டார். ராகுல் வந்து ஒரு சிங்கிள் ஒரு பவுண்டரி எடுத்து ஸ்டப்ஸு கிட்ட கொடுக்க ஸ்டப்ஸ் வந்து ஒரு சிக்ஸ் அடித்து நாலே பாலில் பன்னெண்டு ரன் எடுத்து டெல்லி வந்து மேட்சை ஜெயிச்சிட்டாங்க. இதுதான் இந்த வருஷத்தோட முதல் சூப்பர் ஓவராக அமைஞ்சது. இந்த மேட்ச்சில் மிச்சல் ஸ்டார்க் வந்து கடைசி ஓவரில் ஒம்பது ரன் வந்து டிஃபெண்ட் பண்ணது, சூப்பர் ஓவரில் பதினோரு ரன் மட்டுமே கொடுத்தது, எல்லாமே சேர்த்து மிச்சல் ஸ்டார்க்கை மேன் ஆஃப் the மேட்சாக கொடுத்தாங்க. ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் வந்து கடைசியில் பதினாலு பதினஞ்சு பாலில் முப்பத்தி நாலு ரன்னும் சூப்பர் ஓவரில் வந்து ஒரு சிக்ஸ் அடித்ததும் வந்து டிசிக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. மேட்ச்சில் நிதிஷ் ராணா இருபத்தஞ்சு பாலில் ஐம்பது ரன் அடித்தோம். அவரை சூப்பர் ஓவரில் பேட்டிங்க்கு அனுப்பாதது வந்து ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் சூப்பர் ஓவரில் ஸ்டார்க் போட்ட பவுலிங்கும் கடைசி ஓவரில் அவர் போட்ட பவுலிங்கும் ரொம்ப அருமையாக இருந்தது. ராஜஸ்தான் ராயல்ஸ் பவர் பிளேயில் சூப்பராக ஸ்டார்ட் பண்ணாலும் மிடில் ஓவரில் ஸ்லோ ஆகிட்டாங்க. டிசியோட பவுலிங், குறிப்பாக குல்தீப் யாதவோட மிடில் ஓவர் பவுலிங் வந்து செம கண்ட்ரோலாக இருந்தது. இதுதாங்க, அடுத்த மேட்ச்சில் மறுபடியும் சந்திப்போம். பாய்.